ஒரு பழமையான சிவன் கோவிலின் தோட்டத்தில் அருள் என்ற மயில் தினமும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தது.
என்னைப் போல அழகான பறவை இந்த உலகத்தில் யாரும் இல்ல.
அதன் உள்ளத்தில் பெருமை அதிகரித்தது.
ஒரு நாள் கடும் மழையும் காற்றும் வீசியது.
ஓஹோ! என் இறகுகள்!
இனி நான் அழகில்லாதவனா? யாரும் என்னை பார்ப்பார்களா?
அப்போது கோவில் மணி ஒலி அதன் மனதைத் தொட்டது.
அழகு தற்காலிகம், பக்திதான் நிலையானது. அதன் உள்ளத்தில் உண்மை மலர்ந்தது.
அந்த நாள் முதல் அது தனது அழகுக்காக அல்ல, இறைவனுக்காகவே நடனமாடியது.
உண்மையான அழகு என் உள்ளத்தில் தான் உள்ளது.
உண்மையான அழகு வெளிப்புறத்தில் இல்லை. அது நம் உள்ளத்தின் ஒளியில்தான் உள்ளது.